திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகள் இயற்றிய வட்டணை என்று தொடங்குகின்ற பதிகத்தை படிப்பதால் நம்முடைய பிணிகள் அனைத்தும் தீரும். அந்த அருமையான பதிகத்தை இப்போது அறிமுகப்படுத்துகின்றோம். நெருப்புத் தூணாய் உயர்ந்து நின்ற சிவபெருமான் தலையை தேடிச் சென்று அம்முயற்சியிலே தோல்வியுற்றான் பிரம்மதேவன். திருமால் பன்றியாக அவதாரம் எடுத்து சிவனின் பாதத்தை காண முடியாமல் தன் தோல்வியை ஒத்துக்கொள்கின்றான். பஞ்சபூதங்களில் நெருப்புமயமாக காட்சி தரும் திருவண்ணாமலையை பற்றி திருநாவுக்கரசு சுவாமிகள் இயற்றிய வட்டணை என்று தொடங்குகின்ற பதிகத்தை இப்போது அறிமுகப்படுத்துகின்றோம்.
திருச்சிற்றம்பலம். முதலில் அண்ணாமலை என்ற தொடருக்கு பொருள் விளக்கம் கூறுகின்றேன். தந்தை மறைந்த குடும்பத்தில் தம்பி தன் தேவைகளை நிறைவு செய்யும்படி அண்ணன் அண்ணி ஆகியோரிடம் நெருங்கி கேட்பதால் அண்ணன் அண்ணி ஆகிய பெயர்கள் சிறப்பு பெற்றன. ஆணவம் மிக்கவர்களால் நெருங்க இயலாத மலை என்பதை அண்ணாமலை எனும் தொடர் குறிப்பிடுகின்றது. பக்தி மிக்க அன்பர்களுக்கு அண்ணுமலையாக உள்ள திருவண்ணாமலை பிரம்மதேவன் போன்ற செருக்கு மிக்கவர்களுக்கு அண்ணாமலையாக விளங்குகின்றது. இப்பொழுது பதிகத்தை பார்க்கலாம் நேயர்களே. வட்டனை மதி சூடியை வானவர் சிட்டனை திரு அண்ணாமலையனை இட்டனை இகழ்ந்தார் புறமூன்றையும் அட்டனை அடியேன் மறந்து உய்வனோ. கிழிந்த துணி போன்று காட்சியளிக்கும் பிறைச்சந்திரனை தலையில் சூடிய சிவனை, தேவர்களுக்கு மேம்பட்ட ஆற்றல் உடையவனை, திரு அண்ணாமலையானை, எனக்கு மிகவும் விருப்பமானவனை, அசுரர்களின் முப்புறங்களையும் அழித்தவனை அடியவனாகிய என்னால் மறந்து வாழ இயலுமா? வாணனை மதிசூடிய மைந்தனை தேனனை திரு அண்ணாமலையனை ஏனனை இகழ்ந்தார் புறமூன்று எய்த ஆணனை அடியேன் மறந்து உய்வனோ? விண்ணுக்குரியவனை தேய்ந்த பிறைச்சந்திரனை தலையில் சூடி அதற்கு வாழ்வளித்தவனை தேன் போன்று இனிக்கின்ற திருவண்ணாமலை இறைவனை அவனை இகழ்ந்த அசுரர்களின் புறங்கள் மூன்றையும் அழித்த ஆற்றல் மிகுந்த அண்ணாமலையானை அடியேனால் மறந்து வாழ இயலுமா? மத்தனை மதயானை உரித்த எம் சித்தனை திரு அண்ணாமலையனை முத்தனை முனிந்தார் புறமூன்று எய்த அத்தனை அடியேன் மறந்து உய்வனோ?
என் அன்புக்குரியவனை மதம் பிடித்த யானையின் தோலை உரித்து ஆடையாக உடுத்தி கொண்ட அறிவின் வடிவமாகிய சிவபெருமானை, முக்தி அளிக்கின்றவனை, முரண்பட்ட அசுரர்களின் புறம் மூன்றையும் அழித்த அண்ணாமலையானை அடியவனால் எவ்வாறு மறக்க இயலும்? காற்றனை கலக்கும் வினைபோய் அறத் தேற்றனை திரு அண்ணாமலையனை கூற்றனை கொடியார் புறமூன்றும் எய்த ஆற்றனை அடியேன் மறந்து உய்வனோ? காற்று போல நம்முடன் வந்து கலக்கின்ற வினைகளையும் நோய்களையும் முழுவதுமாக நீக்குகின்ற திரு அண்ணாமலையானை கூற்றுவனைப் போன்ற கொடிய அசுரர் புறமூன்றையும் அழித்த ஆற்றல் மிக்க சிவனை என்னால் எவ்வாறு மறந்து வாழ இயலும்? மின்னனை வினை தீர்த்து என்னை ஆட்கொண்ட தென்னனை திரு அண்ணாமலையனை என்னனை இகழ்ந்தார் புறமூன்று எய்த அண்ணனை அடியேன் மறந்து உய்வனோ? மின்னலைப் போன்று விரைந்து வளர்கின்ற என் வினைகளையெல்லாம் போக்கி என்னை ஆட்கொண்ட தென்னாட்டவர் சிவனை, தன்னை இகழ்ந்தவர்கள் புறமூன்றையும் அழித்த அண்ணாமலையனை என்னால் எவ்வாறு மறந்து வாழ இயலும்? மன்றனை மதியாதவன் வேள்விமேல் சென்றனை திரு அண்ணாமலையனை வென்றனை வெகுண்டார் புறமூன்றையும் கொன்றனை கொடியேன் மறந்துய்வனோ? வேள்வி சாலையில் தன்னை மட்டும் மதிக்காமல் ஏனைய தேவர்களுக்கு மரியாதை அளித்த தட்சனுடைய வேள்வியை அழித்த அண்ணாமலையானை, தன்னை இகழ்ந்தவர்கள் புறம் மூன்றும் எரித்த ஆற்றல் மிக்க சிவனை என்னால் மறந்து வாழ இயலுமா? வீரனை விடம் உண்டனை விண்ணவர் தீரனை திரு அண்ணாமலையனை ஊரனை உணரார் புறமூன்று எய்த ஆரணை அடியேன் மறந்து உய்வனோ? வீரனை தேவர்களுக்காக ஆலகால விஷத்தை உண்ட தீரனை திரு அண்ணாமலையானை, இந்த ஊரில் நிரந்தரமாக விரும்பி கோயில் கொண்ட சிவனை, தன்னை மதிக்காதவர்களின் புறம் மூன்றையும் எரித்த ஆற்றல் மிக்க சிவனை என்னால் மறந்து வாழ இயலுமா? கருவினை கடல்வாய் விடம் உண்ட எம் திருவினை திரு அண்ணாமலையனை உருவினை உணரார் புறமூன்று எய்த அருவினை அடியேன் மறந்து உய்வனோ? அனைத்து உயிர்களுக்கும் மூலமாக விளங்குகின்ற சிவனை, ஆலகால விஷத்தை உண்டு தேவர்களை காத்த செல்வமாகிய அண்ணாமலையனை, அசுரர்களின் முப்புறங்களையும் நாசம் செய்த அரிய தெய்வத்தை எவ்வாறு என்னால் மறந்து வாழ இயலும்? அறுத்தனை அரவு ஐந்தலை நாகத்தை திருத்தனை திரு அண்ணாமலையனை கருத்தனை கடியார் புறமூன்று எய்த அறுத்தனை அடியேன் மறந்து உய்வனோ?
உயிர்களின் வாழ்வுக்குச் சிறந்த பொருளாக விளங்கும் சிவனை, ஐந்து தலை நாகத்தின் மீது நடனமாடிய திருவண்ணாமலையனை, தேவர்களின் அழகிய தோற்றத்தை உணராத அசுரர்களின் முப்புரங்களையும் அழித்த சிவபெருமானை அடியவனாகிய என்னால் எவ்வாறு மறந்து வாழ இயலும்? அரக்கனை அலற விரல் ஊன்றிய திருத்தனை திரு அண்ணாமலையனை இரக்கமாய் என் உடல் உறு நோய்களை துரக்கனை தொண்டனேன் மறந்து உய்வனோ? கைலை மலையை பெயர்த்து அச்சுறுத்திய ராவணனை ஒரு விரலால் அழுத்தி அலறச் செய்த அண்ணாமலையானை மிகவும் இரக்கம் கொண்டு என் உடலிலுள்ள நோய்களை போக்கிய அண்ணாமலையானை தொண்டனாகிய என்னால் எவ்வாறு மறந்து வாழ இயலும்? திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.